ஜெய் பவானி, அம்மா பவானி, தாயே பவானி, மகமாய் பவானி, கண்திறந்து பாரம்மா. குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். அம்மா சரஸ்வதிம்மா, ஒரு பாட்டு பாடணும் போல இருக்கு தாயே. சக்தியே குரு சக்தியே, சக்தியே சக்தி அம்மாவே, பவானியே பவானியே, பாளையத்து பவானியே, தேவியே தேவியே, பவானி தேவியே. வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கும் மணமணக்க சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார். வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கும் மணமணக்க சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார். அக்னி சட்டி கொதி கொதிக்க ஆணும் பெண்ணும் மெய் செழிக்க ஆடி வருகிறார், அருள் தேடி வருகிறார். பாளையத்தா பாளையத்தா வேப்பஞ்சேலை கூட்டத்திலே நம்மோடு தாய் வருவாளே. பாளையத்தா வாசலிலே வேப்பஞ்சேலை கூட்டத்திலே நம்மோடு தாய் வருவாளே, நம் பண்பாடு காத்தி நிற்பாளே. வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கும் மணமணக்க சக்தி அழைக்கிறார், குரு சக்தி வருகிறார். வேப்பங்காத்து அடிக்குது, ஆத்து தண்ணி அழைக்குது, ஊத்து தண்ணி ஊறி கிடக்குது. வேப்பங்காத்து அடிக்குது, ஆத்து தண்ணி அழைக்குது, ஊத்து தண்ணி ஊறி கிடக்குது. அதை உடம்பில் ஊற்றி மக்கள் குளிக்குது. வேப்ப இலைய ஒடிக்குது, சேலை கட்டி சிலுக்குது, பிறந்த மேனி சூடி மகிழுது, நம்ம பிறந்த வீட்டு பெருமை புரியுது. பாளையத்தா பாளையத்தா வேப்பஞ்சேலை ஏற்றுக்கொள்வோமே, நாம் வேண்டுவரம் கேட்டுக்கொள்வோமே. பாளையத்தா பாளையத்தா வேப்பஞ்சேலை ஏற்றுக்கொள்வோமே, நாம் வேண்டுவரம் கேட்டுக்கொள்வோமே. வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கு மணமணக்க சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார். தென்னங்காய உருட்டுது, தெருவெல்லாம் நடக்குது, வேப்பஞ்சேல கூட்டம் போகுது, அங்கு கேப்பங்கூழு வீதி பெருகுது. பொங்கலாக்கி படைக்குது, பூங்கரகம் சுமக்குது, காணிக்கையாய் தாலி கொடுக்குது, நம்ம கோரிக்கையை அம்மன் ஏற்குது. பாளையத்தா பாளையத்தா பாசமுள்ள பாளையத்தா வேப்பஞ்சேலை ஏற்றுக்கொள்வோமே, நாம் வேண்டுவரும் கேட்டுக்கொள்வோமே. பாளையத்தா பாளையத்தா பாசமுள்ள பாளையத்தா வேப்பஞ்சேலை ஏற்றுக்கொள்வோமே, நாம் வேண்டுவரும் கேட்டுக்கொள்வோமே.
வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கும் மணமணக்க சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார், சக்தி அழைக்கிறார், குரு சக்தி அழைக்கிறார். பெரியம்மை இறங்குது, பிணி நூறு இறங்குது, வேப்பஞ்சேல மகிமை புரியுது, அதை வெப்பு நோயை விரட்டி அடிக்குது, அது வெப்பு நோயை விரட்டி அடிக்குது. பெரியம்மை இறங்குது, பிணி நூறு இறங்குது, வேப்பஞ்சேலை மகிமை புரியுது, அது வெப்பு நோயை விரட்டி அடிக்குது. காத்து கருப்பு இறங்குது, காட்டேரி இறங்குது, வேப்பம்பூ வாசம் மயக்குது, தொட்ட தோசை நாசம் தூர விலகுது. காத்து கருப்பு இறங்குது, காட்டேரி இறங்குது, வேப்பம்பூ வாசம் மயக்குது, தொட்ட தோசை நோ தொட்ட தோசை நாசம் தூர விலகுது. பாளையத்தா பாளையத்தா பாசமுள்ள பாளையத்தா வேப்பஞ்சேலை ஏற்றுக்கொள்வோமே, நாம் வேண்டுவரும் கேட்டுக்கொள்வோமே. பாளையத்தா பாளையத்தா பாசமுள்ள பாளையத்தா வேப்பஞ்சேலை ஏற்றுக்கொள்வோமே, நாம் வேண்டுவரம் கேட்டுக்கொள்வோமே. வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கும் மணமணக்க சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார். வேப்பஞ்சேல சரசரக்க வீதி எங்கும் மணமணக்க சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார். சக்தி அழைக்கிறார், குரு சக்தி அழைக்கிறார். சக்தி வருகிறார், குரு சக்தி வருகிறார். சக்தி அழைக்கிறார், குரு சக்தி அழைக்கிறார், குரு சக்தி அழைக்கிறார். ஜெய் பவானி. அம்மா பவானி, தாயே பவானி, மகமாய் பவானி, கண்திறந்து பாரம்மா. குருவே துணை, குருவே போற்றி, குருவே சரணம். அம்மா, குரு சக்தி கிடைத்ததெல்லாம் எங்கள் பாக்கியம், உன் சன்னதி கிடைத்தது எனது பாக்கியம் தாயே. ஜெய் பவானி.